எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
2024 ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலில் இன்று களமிறங்குவதற்காக இன்று nuwaeraliya தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்காக இளைஞர் மற்றும் யுவதிகளை கொண்ட ஒரு மலையகத்தில், அதாவது மலையகத்தில் இருக்க அனைத்து பிரதேசத்திலும் இருக்க இளைஞர் யுவதிகளை உள்வாங்கி ஒரு தேர்தல் களத்தை காணுன்றதுக்காக இன்னைக்கு நம்ம இந்த கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கோம். அதே மாதிரி இந்த தேர்தல் களத்தில் நம்ம கட்டாயம் பங்கு பெற்றுவோம். இதில் வெற்றியும் பெறணும். அதற்கு உங்களுக்கு ஆதரவு எங்களுக்கு தேவை. பழைய கட்சிகள், அதாவது ரெண்டு பக்கம் தான் நம்ம இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த ரெண்டு கட்சியுமே ஒழிச்சு, அது ரெண்டையும் புறக்கணித்து மூணாவதாக சுயாதீனமாக நம்ம இறங்கியிருக்கோம். எங்களுக்கு வந்து கட்டாயமான ஒரு ஆதரவு நீங்கள் கொடுப்பீங்க நான் நம்புகிறோம். அதே போல் இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து, அதாவது பெரும்பான்மை மக்கள் வந்து இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை வேணுன்றதுக்காக மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் மலை நாட்டில் இந்த மலையகத்தில் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணுமா இருந்தால் நம்ம இளைஞர் யுவதிகளை கட்டாயம் கொண்டுட்டு வரணும். இதுக்கு உங்கள் பங்களிப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.